அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகளில் தொகுத்தறி மதிப்பீடு, அதாவது இந்த பயிற்சி புத்தகத்தின் கடைசியில் கொடுக்கப்பட்டுள்ள தொகுத்தறி மதிப்பீடு மற்றும் அதற்குண்டான விடைகள் பார்க்க போகிறோம். முதல் எழுத்தை மட்டும் மாற்றி வார்த்தைகளை உருவாக்க சொல்கிறாங்க. இது குழந்தைகள் நிறைய வார்த்தைகளை உருவாக்குவார்கள். அதில் இதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக போட்டலாம். அடுத்து வந்து பால் வகைகளை வகைப்படுத்தி எழுதுக. ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஆண்பால்ங்கிறது ஆண்களை பற்றியது, பெண்பால் பெண்கள், பலர்பால்னா நம்ம மனிதர்கள் பலர், ஒன்றன் பால்னா அக்ரிணையில் ஒன்றை குறிப்பது, பலவின்பால்னா அதே போல் தான் அக்ரிணையில் பலவற்றை குறிப்பது, நிறைய பொருட்களை குறிப்பது பலவின்பால். அடுத்து சொற்களை முறைப்படுத்தி தொடர் அமைத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. 3 சொற்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மிகவும் எளிதான வாக்கியங்கள் எல்லாமே மூன்று மூன்று சொற்கள் தான் கொடுத்துருக்காங்க. அவற்றை வந்து மாற்றி போட்டு வாக்கியங்களை உருவாக்க சொல்ல வேண்டும், மாணவர்கள் வந்து உருவாக்கணும். அதற்கடுத்தபடியாக சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அந்த வார்த்தையை ஒரு முறைக்கு இரு முறை இந்த வாக்கியத்தை வாசித்தாலே என்ன இணைப்புச் சொல் வரும் அப்படிங்கிறத வந்து மாணவர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. அதை வந்து நம்ம அந்த மாதிரி இணைப்புச் சொல்லை கண்டுபிடித்து மாணவர்களை அந்த இடத்துல டிக் பண்ணிவிட்டு எடுத்து எழுத சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக முடியும் சொல்லை கொண்டு தொடர் எழுதுக. பெரியதுன்னு கொடுத்துருக்காங்க. பெரியது அப்படின்னு வர்ற மாதிரி ஒரு தொடர். அதே மாதிரி ஓடியதுன்னு வர்ற மாதிரி ஒரு தொடர், மகிழ்ச்சின்னு வர்ற மாதிரி ஒரு தொடர், அருமை அப்படின்னு வர்ற மாதிரி ஒரு தொடர், 4 அப்படின்னு வர்ற மாதிரி ஒரு தொடர். இந்த மாதிரி தொடர்களை மாணவர்களை எழுத சொல்லணும். அடுத்து பிழைகளை நீக்கி எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. மாணிக்கம் அழகான பூனை வாங்கினான், அது தூங்கிக் கொண்டே இருந்தது அப்படின்னு எழுதணும். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு வாக்கியத்திலும் சிறு சிறு பிழைகள் இருக்குது. அந்த பிழைகளை வந்து சரி செய்து மாணவர்களை எழுத சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக பழுதான சாலையை சரி செய்ய வேண்டிய ஊராட்சி மன்ற தலைவருக்கு கடிதம் எழுதணும். அனுப்புனர் உங்களோட பேர், மாணவரோட பேர், அவங்க தெரு, அவங்களுடைய ஊர். அடுத்து வந்து ஊர் மன்ற தலைவர், அந்த அலுவலகம், அந்த ஊர். அடுத்து வந்து குண்டும் குழியுமா உள்ளது, அதனால் என்ன சிரமத்தை நமக்கு என்ன சிரமம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதை சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு எழுதி நம்முடைய பெயரை கீழே, மாணவருடைய பெயரை கீழே எழுதணும். அடுத்து கதையை நிறைவு செய்யணும். அந்த கதையில் வந்து மான் வந்து கால் சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுது. கடைசியில் அந்த கால்னால தான் அதனுடைய உயிரே தப்பிக்குது. சரிங்களா? தப்பி ஓடி உயிர் தப்பிக்கிறது. கொம்பு அழகாக இருந்தாலுமே வந்து சில நேரங்களில் அது வந்து டிஸ்டர்பன்ஸாக எங்கேயாவது ஓடும்போது தட்டிக்குது விட்டுரும். அதனால் வந்து அதை கால்களை எண்ணி பெருமை கொண்டதுன்னு எழுதணும். அடுத்து வந்து தொடரை மாற்றி எழுத சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் இருக்கிறத, நிகழ்காலத்தில் இருக்கிறத இறந்த காலமும், இறந்த காலத்தை எதிர்காலம் மாற்றி எழுத சொல்கிறாங்க. அதுவும் அப்படித்தான் மாணவர்களை வந்து புரிந்து எழுத சொல்ல வேண்டும். அதற்கடுத்தபடியாக சுனிதா வில்லியம்ஸை கொண்டாடும் இந்திய அமெரிக்க நாட்டு மக்கள். அந்த பத்தியை ஒரு முறைக்கு இரு முறை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கான விடைகளை மாணவர்களை எழுத சொல்லணும். பத்தியில் 2 விண்கலன்கள் வந்து குரு டிராகனும் ஸ்டார்லைனரும். அடுத்து வந்து அவர்கள் குறிப்பிட பல நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரர்கள் வரும். அடுத்து அதனால் இருவரும் திரும்ப முடியாமல் போனது அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து வந்து பயனிலைனா அமைக்கப்பட்டுள்ளது, பணியாற்றுவார்கள். இன்னும் நிறைய பயனிலைகள் இருக்குது. ஏதாவது இரண்டை வந்து மாணவர்கள் எடுத்து எழுத சொல்லணும்.
அதற்கு அடுத்தபடியாக விதைப்புக்கு தயாரான மானாவாரி விவசாயிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து செய்தி எதை பற்றியதுன்னா விவசாயத்தை பற்றியது. செய்தி தலை மழையை நம்பி மட்டும் வளரும் தாவரம், அதாவது தண்ணீர் அதிகமாக தேவைப்படாத தாவரம் எள். அடுத்து விவசாயம் ஏன் ஆட்டுக்கடைனா அந்த ஆட்டினுடைய எரு வந்து மண்ணிற்கு இயற்கை உரமாக பயன்படுத்துகிறதா, அதனால் அது வந்து அமர்த்தப்படுகிறது. அடுத்து வந்து அறுவடை செய்யப்படுறது வந்து மக்காச்சோளம், கம்பு. எவ்வாறு புத்துணர்வு அளிக்குன்னா உழவு செய்வதும் இயற்கை உரமிட்டும் புத்துணர்வு அளிக்கிறது. அதற்கு அடுத்து அவங்களுடைய பள்ளியை பற்றியும் அவங்களுடைய பள்ளி வளாகத்தை பற்றியும் ஆசிரியர்களை பற்றியும் அங்கே பாட போதனைகளை பற்றியும் மாணவர்களை வந்து ஒரு எளிமையான ஒரு கட்டுரை ஒன்றை எழுத சொல்ல வேண்டும். இப்போ இங்கே ஒரு மாடல் மாதிரி மட்டும் கொடுத்துருக்கோம். இதை கொண்டு மாணவர்கள் வந்து தங்களுடைய பள்ளியை பற்றியும் தங்களுடைய பள்ளியின் பெருமைகளை பற்றியும், அங்கே பள்ளியில் காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அடுத்தபடியாக வந்து கலை திருவிழா, இது போன்ற இன்னும் பெருமைகளை மாணவர்கள் வந்து மிகவும் சிறப்பாக சிறு எளிய கட்டுரையாக எழுத சொல்லலாம். இப்போது இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஹைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்த சென்றடையும். அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு அடுத்தடுத்த ஆர்வம் பிறக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.